யோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கேள்வி. நீங்கள் ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர்னு நிறைய கிரைம் நாவல்ஸை படிச்சிருப்பீங்க. ஆனால் நம்ம தமிழ் ஹிஸ்ட்ரியிலேயே ஆயிரம் வருஷமாக சால்வ் பண்ண முடியாத ஒரு உண்மையான கொலை மர்மம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு இளவரசன், எ ஃபியூச்சர் கிங், அவனோட சொந்த அரண்மனையிலேயே அதிசயமான முறையில் கொலை செய்யப்படுறான். யாரு கொன்னதுன்னு யாருக்குமே தெரியல. அந்த ரகசியம் ஹிஸ்டரியோட இருண்ட பக்கங்கள்ல ஒளிஞ்சிருக்கு. இது வெறும் பொன்னியின் செல்வன் கதை இல்லை, இது அந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான சில்லிங் மர்டர் மிஸ்ட்ரி. வாங்க, இந்த ஆயிரம் வருஷம் கேஸ் ஃபைலை ஓப்பன் பண்ணலாம். வரலாற்றின் மிகப்பெரிய கொலை மர்மம், ஆதித்த கரிகாலனை கொன்றது யார்? Okay, ஃபர்ஸ்டே let's set the scene. இடம் கடம்பூர்ல இருக்கிற சம்புவரையர் மாளிகை. தி விக்டிம் அதிசயமான சோழ இளவரசன் ஆதித்த கரிகாலன். அவர் யாருன்னு தெரியுமில்லையா? அருள்மொழிவர்மன், அதாவது நம்ம ராஜராஜ சோழனோட அண்ணன், பராந்தக சோழன் ரெண்டோட மூத்த மகன், அடுத்த சோழ சக்கரவர்த்தியா ஆக வேண்டியவர். அவரோட வீரத்தை பத்தி சொன்னா அந்த காலத்துல சின்ன குழந்தைங்க கூட பயப்படுமாம். சேவூர்ல நடந்த போர்ல பதினாறு வயசுலயே பாண்டிய மன்னன் வீரபாண்டியனோட தலையை வெட்டி சோழ சாம்ராஜ்யத்தையே அதிர வச்ச ஒரு வீரமான ஆண்மகன். இப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் பிரின்ஸ் அவரோட சொந்த பேலஸ்ல இல்ல, ஒரு விருந்துக்காக போன இடத்துல அதிசயமான முறையில் இறந்து கிடந்திருக்காரு. நியூஸ் வெளியே வருது, the future king is dead. மொத்த சோழ சாம்ராஜ்யமே அதிர்ச்சியில உறைஞ்சி போச்சு. இதுதான் நம்ம இன்வெஸ்டிகேஷனோட starting point, the crime scene. ஆனா இங்க தான் முதல் கேள்வி வருது, இவ்வளவு பெரிய வீரனை அவனோட பாதுகாப்பை மீறி யாரு கொல்ல துணிஞ்சிருப்பா தெரியுமா? Okay, suspect number one, the Pandyas. ஒரு மர்டர் மிஸ்ட்ரியில முதல் சஸ்பெக்ட் எப்போதுமே யாரா இருப்பாங்க உங்களுக்கு தெரியும்? த விக்டிமோட எனிமீஸ். ஆதித்த கரிகாலனோட பிக்கஸ்ட் எனிமி யாரு? த பாண்டியாஸ். ரிமெம்பர், வீரபாண்டியனோட தலையை கரிகாலன் வெட்டினாருன்னு சொன்னேன்ல, அது வெறும் பேட்டில் நடந்த கொலை இல்லை, அது ஒரு ஹியூமிலியேஷன். மானத்தை எடுத்துட்டாரு. பாண்டியர்களோட பெருமையை சீண்டி பார்க்குற ஒரு விஷயம். ஸோ அந்த பழிக்கு பழி வாங்க பாண்டியர்கள் ஒரு பிளான் போட்டு இருக்கலாம்ல.
பொன்னியின் செல்வன் படத்தில் அண்ட் புக்கில் கல்கி இந்த தியரியை தான் யூஸ் பண்ணியிருப்பார். நந்தினி பாண்டிய டேஞ்சரஸ் சூசைட் ஸ்குவாட் அவங்களோட சேர்ந்து ஆதித்த கரிகாலனை பழி வாங்குற மாதிரி காட்டியிருப்பார். இது ஒரு செம்ம சினிமேட்டிக் ஐடியா. ஆனால் இது உண்மையாக இருக்க முடியுமா? ஹிஸ்ட்ரி சொல்கிறது என்னன்னா, பாண்டியர்கள் அந்த டைமில் ரொம்ப வீக்காக இருந்தாங்க. சோழர்களோட படைபலத்துக்கு முன்னாடி அவங்க டிரெக்டாக அட்டாக் பண்ணுற அளவுக்கு பவர்ஃபுல்லாக இல்லை. ஸோ ஒருவேளை அவங்க டிரெக்டாக கொல்லாமல் ஒரு சீக்ரெட் பிளான் பண்ணி ஆட்களை வச்சு கொன்று இருக்கலாம்ல. இந்த தியரிக்கு சாலிட் ப்ரூஃப் இல்லை, ஆனால் மோட்டிவ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. So suspect number one, the Pandyas நம்ம லிஸ்டில் இருக்காங்க. சஸ்பெக்ட் நம்பர் டூ, சரி, எனிமீஸை விட்டுடலாம். ஒரு மர்டரில் அடுத்த சஸ்பெக்ட் யாராக இருப்பாங்க? The person who benefits the most. Aditha Karikalan செத்தா யாருக்கு அதிகமான லாபம்? The answer is shocking. அவரோட சொந்த சித்தப்பா உத்தம சோழன். Let's look at the family tree. சுந்தர சோழனுக்கு மூணு பிள்ளைகள், ஆதித்த கரிகாலன், குந்தவை அண்ட் அருண்மொழிவர்மன். ரூல் படி சுந்தர சோழனுக்கு அப்புறம் ஆதித்த கரிகாலன் தான் கிங் ஆகணும். ஆனால் அந்த டைம்ல சுந்தர சோழனோட சித்தப்பா கண்டராதித்தரோட மகன் உத்தம சோழனும் இருந்தார். ஹிஸ்டரியில ஒரு ரூமர் இருக்கு, கண்டராதித்தர் சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு அப்புறம் என் தம்பி அரிஞ்சய சோழன் ஆட்சி செய்யட்டும், ஆனால் அவனுக்கு அப்புறம் என் மகன் உத்தம சோழன் தான் கிங் ஆகணும் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் வாங்கியிருந்தாராம். ஆனால் நடந்தது வேற. அரிஞ்சயனுக்கு அப்புறம் அவரோட மகன் சுந்தர சோழன் கிங் ஆயிட்டாரு. ஸோ உத்தம சோழனோட சான்ஸ் போச்சு. இப்போ ஆதித்ய கரிகாலனும் கிங் ஆயிட்டா உத்தம சோழனால லைஃப் லாங் கிங் ஆகவே முடியாது. ஆனா ஆதித்த கரிகாலன் செத்துட்டா பாத் is clear. History உண்மை என்ன சொல்லுதுன்னா, ஆதித்த கரிகாலன் செத்த உடனே அடுத்த கிங்காக ஆகணும்னு மக்கள் அருள்மொழி வர்மனை தான் கேட்டாங்க. ஆனா அருள்மொழிவர்மன் இல்லை, என் சித்தப்பா உத்தம சோழன் தான் ஆகணும்னு விட்டு கொடுத்துட்டாரு. வாய்? ஒருவேளை அந்த கொலை நடந்தப்போ ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ட்ராமா நடந்து நீங்க கிங் ஆகுங்க, ஆனா அந்த கொலையை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு டீல் போடப்பட்டதா? இது ஒரு பெரிய கேள்வி. So suspect number two, Uttama Cholan with a very strong motive. Okay bro, இதெல்லாம் வெறும் தியரிஸ், ஏதாவது சாலிட் ப்ரூஃப் இருக்கா? ஒரு க்ளூ கூட இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆயிரம் வருஷமா அந்த கேள்விக்கு பதில் இல்லாம தான் இருந்தது. ஆனால் நைன்டீன் சிக்ஸ்டியில் ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் ஒரு பெரிய க்ளூவை கண்டுபிடிச்சாரு. காட்டு மன்னர் கோயிலில் இருக்கிற உடையார்குடி கல்வெட்டு. இந்த கல்வெட்டு தான் இந்த கேஸோடைய அதிசயமான திருப்பம். இது எங்களோட ராஜராஜ சோழன் கிங்கான ரெண்டாவது வருஷத்துல பொறிச்சிருக்காரு. அதுல என்ன எழுதி இருக்குன்னா, ஆதித்த கரிகாலனை கொன்னதுக்காக சோமன், ரவிதாசன், பரமேஸ்வரன் அண்ட் அவங்க பிரதர்ஸோட சொத்துக்களை பறிமுதல் செய்ய சொல்லி ஆர்டர் போட்டிருக்காரு. ஃபைனலி நம்ம கிட்ட கொலையாளிகளோட நேம்ஸ் இருக்கு. Case closed, right? What do you think? Wrong. இங்கே தான் இந்த மிஸ்ட்ரி இன்னும் டீப் ஆகுது. தி கான்ஸ்பிரசி டீப்பன்ஸ். அந்த கல்வெட்டுல இருக்கிற நேம்ஸை கவனிங்க. சோமன், ரவிதாசன், பரமேஸ்வரன். இவங்க யாரு தெரியுமா? அவங்க சோழ சாம்ராஜ்யத்திலேயே பெரிய பெரிய கவர்மெண்ட் போஸ்ட்ல இருந்தவங்க, பெரிய அதிகாரிகள். இப்போ யோசிங்க, இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் ஏன் ஒரு இளவரசனை கொல்லணும்? யாருக்காக அவங்க இந்த வேலையை செஞ்சிருக்கணும்? இங்கே தான் நம்ம suspect number one and suspect number two மறுபடியும் உள்ளே வராங்க. ஒரு தியரி என்ன சொல்லுதுன்னா, இந்த மூணு பேரும் பாண்டியர்களோட ஸ்பைஸ், பாண்டியர்களுக்காகத்தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க. எஸ், இன்னொரு இன்னும் மோஸ்ட் சில்லிங் தியரி என்னன்னா, இவங்க உத்தம சோழனோட ஆட்கள். உத்தம சோழனை கிங் ஆக்கிறதுக்காக அவர் சொன்னதை கேட்டு இந்த கொலையை பண்ணியிருக்காங்க. ராஜராஜ சோழனுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த டைம்ல என் சித்தப்பா தான் இளவரசனை கொன்னார்னு வெளியே சொல்லியிருந்தா சோழ ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு பெரிய சிவில் வார் வந்திருக்கும். சாம்ராஜ்யமே ரெண்டா உடஞ்சிருக்கும். அதனால அந்த கொலையை செஞ்ச ஆட்களை மட்டும் தண்டிச்சிட்டு அதுக்கு பின்னாடி இருந்த மாஸ்டர் மைண்டை, அதாவது உத்தம சோழனை ராஜராஜ சோழன் மன்னிச்சிட்டு விட்டுட்டாரா? ஹிஸ்டரியில அதிசயமான இடங்கள்ல நிறைய ரகசியங்கள் அப்படித்தான் மறைந்திருக்கு. சரி, கொலையாளி யாரா இருந்தாலும் அந்த லாஸ்ட் நைட் அந்த கடம்பூர் மாளிகையில உண்மையிலேயே என்ன நடந்துச்சு?
ஹிஸ்டரியில் சில குறிப்புகள் இருக்கு. அந்த நாள் ராத்திரி ஒரு பெரிய விருந்து நடந்துச்சு. ஆதித்த கரிகாலன், சம்புவரையர் and main suspects Soman, Ravidasan, Parameswaran எல்லோரும் அங்கே இருந்திருக்காங்க. The air was thick with tension. ஒரு பக்கம் விருந்து, இன்னொரு பக்கம் ஒரு பெரிய சதி. இந்த இருட்டுல சோழ சாம்ராஜ்யத்தோட வீரமான வீரன் அதிசயமான முறையில் கொலை செய்யப்படுறான். ஆனால் எப்படி கொன்னாங்க? விஷம் வச்சாங்களா, இல்லை கத்தியால் குத்துனாங்களா? அந்த அதிசயமான டீட்டெயில்ஸ் இந்த உடையார்குடி கல்வெட்டில் கூட இல்லை. The final moments of Aditha Karikalan are lost to history. அந்த ரகசியம் அந்த கடம்பூர் மாளிகையோட சுவர்களுக்குள்ளேயே புதஞ்சு போச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆயிரம் வருஷ பழைய மர்டர் மிஸ்ட்ரி. நம்மக்கிட்ட சஸ்பெக்ட்ஸ் இருக்காங்க. பாண்டவர்கள் with a motive of revenge, Uttama Cholan with a motive of power. நம்ம கிட்ட கொலையாளிகளோட நேம்ஸ் கூட இருக்கு. ஆனால் உண்மையான மாஸ்டர் மைண்ட் யாரு? அந்த லாஸ்ட் நைட்டில் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு? இந்த கேள்விகளுக்கு பதில் ஒருவேளை எப்போதுமே தெரியாமல் போகலாம். ஆனால் இதுதான் ஹிஸ்டரியோட அழகு. சில ரகசியங்கள் எப்போதுமே ரகசியங்களாகவே இருக்கிறது தான் அதை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆதித்த கரிகாலனை கொன்னது யாரு? உங்கள் தியரியை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கேஸ் ஃபைலை நம்ம சேர்ந்தே சால்வ் பண்ணலாம் நெக்ஸ்ட் டைம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டுங்க. இன்னும் நிறைய சில்லிங் ஹிஸ்டாரிக்கல் மிஸ்ட்ரீஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, take care. Bye.